அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நம்மிடையே தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் பாசத்திற்குரிய தம்பி லயோலாமணி வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கண்ணே.
அவரிடம் பல கேள்விகள் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம்.
இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் கேள்வியாக கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம தம்பிங்க நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் வந்து ராஜமோகன் அண்ணாட்ட கேள்வி கேளுங்க அப்படின்னு.
அதெல்லாம் கிடையாது, நான் தான்ப்பா உங்களை கேள்வி கேட்கணும்.
இது ஒரு முறை ஒரு மாற்றி நம்ம போனோம், நல்லாயிருக்கும்.
அப்படியா?
இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
சரி கேளுங்க.
எனக்கும் அந்த ஒரு சந்தேகம் இருக்குது, இதை பார்க்கக்கூடிய பலருக்கும் அந்த சந்தேகம் இருக்குது.
ம் சரி.
அதை நீங்கள் சரியாக சொல்லிடுங்க.
ம்
பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை இருக்கா இல்லையா?
<laughs> பாண்டிச்சேரியில ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கடை உண்மையிலேயே இல்லை. இப்போ இந்த வரலாறை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இது சம்பந்தமா விகடன்ல கூட ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. 2016ஆம் ஆண்டு வரைக்கும் பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில ரேஷன் கடைன்ற ஒரு அமைப்பு இருந்தபோது, அப்ப வந்து ஒரு ஆளுநர் நினைவு சரியா இருக்கும்னா கிரண்பேடின்னு நினைக்கிறேன். அதுல பல குளறுபடிகள்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த ரேஷன் கடையை வந்து டைரக்ட் பெனிஃபிட், அதாவது அந்த பயனாளர்களுக்கு அக்கௌண்ட்ல வேணா காசு போட்டுடலாம், ரேஷன் கடையை வேணான்னு மூடி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு 2016க்கு அப்புறமேட்டு 2024 வரைக்கும் ரேஷன் கடை இல்லை. அப்போ ஆல்ரெடி அந்த ரேஷன் கடைகள்லாம் இருந்ததுல பல வாடகை கட்டடங்களாக தான் இருந்திருக்கும். அதையெல்லாம் பூட்டு போட்டிருக்கிறாங்க. பூட்டின கட்டத்துக்கு இவங்க சரியாக வாடகை கட்டணும்ல, வாடகை கட்டலை. இப்போ 2024 பல்வேறு அழுத்தங்களுக்கு பிறகு என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இந்த ரேஷன் கடைகளை இலவச அரிசி கொடுக்கலாம். நல்லா கவனிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு தெரியும், ரேஷன் கடையில் போய் தான் நான் வந்து இப்போவும் பொருள் வாங்கிட்டு இருக்கிறேன். நான் போயிட்டு பாமாயில் பாக்கெட்டு, பச்சை அரிசி, பருப்பு, சர்க்கரை, தேவையான இருந்துச்சுன்னா அங்கே சின்ன சின்ன பாக்கெட்டில் மளிகை சாமான்லாம் சேர்த்து ரேஷன் கடையில் மாதந்தோறும் போய் என்னுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு வாங்கிட்டு வந்து நான் வந்து வீட்டில் அது வந்து ஒரு கடமையாகவே வச்சிருக்கிறேன். ஆனால் அங்கே அரிசியை மட்டும் இலவசமாக தரலாம். ஏன்னா அந்த அரசியல் அழுத்தம் காரணமாக அரசாங்கம் முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க, போய் பார்த்தா ஏற்கனவே வாடகை கட்டாத ரேஷன் கடையை எப்படி அந்த ஹவுஸோட லேண்ட்லார்டு தருவார்? தரல. இப்போ கொடுக்குறோன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, கொடுக்கவும் முடியல. அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒரு எம்எல்ஏக்கு தெரிஞ்ச வீடு, அமைச்சருக்கு பக்கத்து வீடு, அது மாதிரி ஒரு இடத்துல வச்சு சும்மா 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி 10 பேர்கிட்ட கொடுக்கறது, போட்டோ எடுக்கிறது.
ஓ சரி சரி, இங்கே நம்ம ஆட்கள் பண்ணுற மாதிரி.
அதே தான், அதே டெய்லர், அதே உங்களுக்கு ரொம்ப பிடித்த மாணவர்கள்.
ஆ சரி, நம்ம ஆட்கள். ஆ ரைட்டு. ஆ
நீங்க பேசும்போது அவங்கள பத்தி தானே அடிக்கடி பேசுவீங்க.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நேஷனல் லெவலில் அவங்க, மாநில லெவலில் இவங்க, யூனியன் டெரிட்டரியில் இதே மாதிரி நடக்கிறத பார்த்துட்டு மக்கள் உண்மையிலே கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க.
ஆமாம், மாநிலம் இவங்க
அப்ப என்னன்னா, ஃபுல்லி ஃபங்க்ஷனல் ரேஷன் கடைகள் இப்போ இல்லை. ஆனா ரேஷன் கார்டு இருக்கு, அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு. இப்போ இப்படியெல்லாம் இருக்கு. இது போன்ற விஷயங்கள் இப்படி ஒரு ஆய்வு கட்டுரை ஆனந்த விகடனில் வந்திருக்கு. அதை தான் நான் சொல்றேன். இப்படி ஒரு விஷயமே வெற்றி தலைவர் பேசின பிறகுதான் உலகத்திற்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கு.
உண்மைதான்.
உங்களுக்கு தெரியுமா? நீங்க சொல்லுங்க.
எனக்கு உண்மையிலே தெரியாது. தலைவர் பேசிய பிறகுதான் பாண்டிச்சேரியில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதே எனக்கு இப்போதான் தெரியுமே.
வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் பேசியதில் ஒரு வார்த்தை தவறு இல்லை, ஒரு சொல் கூட தவறு இல்லை. அவர் உள்ளதை பேசினார், உண்மையை பேசினார், உள்ள சான்றோடு பேசினார்.
உண்மையிலே அவர் வந்து அரசியல் சான்றோடு பேசியிருக்கிறார், அரசியல் சாணக்கியத்தனத்தோடு பேசியிருக்கிறார். ஆனா அரைகுறைகளுக்கு அது புரியல. அது வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்ற பேர்ல இல்ல, அவங்கள சொல்ல, நம்ம தமிழ்நாட்டுல நிறைய அரைகுறைகளுக்கு பஞ்சம்.
இந்த அறக்குறைகள்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லலை, அவங்கள தான் கேட்குறேன், அவங்கள எதுவும் சொல்லலைல்ல.
நீங்க மூத்த பத்திரிகையாளர்கள் யாரையா நினைச்சீங்களா? இல்ல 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 இருக்கலாம்.
பல பேரை நினைச்சேன், அதுக்கு தான் கேட்குறேன்.
யார் யாருக்கு எது எது பொருந்ததோ அவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டோம். இப்போ உள்ளபடியே பாண்டிச்சேரியில ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கடைகள் ஃபுல்லி ஃபங்க்ஷனல் ரேஷன் கடைகள் என்பது இப்போ வரைக்கும் இல்லை. இருக்கணும், வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. அதனால தான் தலைவர் பேசும்போதே 16 முறை தீர்மானம் நிறைவேற்றின அதை சுட்டி காமிச்சு, தமிழ்நாடு போல பாண்டிச்சேரியும் ஒரு மாநிலம், இதுக்கு எத்தனை வாட்டி கோரிக்கை வைக்கிறது? இன்ஃபேக்ட் மொத அடியே ஒன்றிய அரசு மீது தான் அடிச்சார். திரும்ப என்ன சொன்னாங்க?
ஆனால் அவன் வந்து பிஜேபியை பற்றி பேசலை அப்படின்னு சொல்கிறாங்களே.
அப்போ ஒன்றிய அரசுனா என்ன, செக்கோஸ்லோவேக்கியா அரசா? புரியல எனக்கு. இவர் ஒன்றிய அரசுன்னு சொன்னா அது பிஜேபி அரசு தான். சரி, ஒன்றிய அரசுன்னு சொன்னாரு, பாஜகன்னு சொல்ல, சரி பாஜக அரசுன்னு சொன்னாரு, இல்ல பாஜக அரசுன்னு சொன்னாரு, நரேந்திர மோடின்னு சொல்ல, சரி மோடி அரசு, மோடி தான் சொன்ன, நரேந்திர மோடின்னு சொல்ல. டேய், அப்போ உன்னுடைய நோக்கம் என்ன? இவர் எதை சொல்றாரு அப்படிங்கிறது கிடையாது. இவர் சொல்றதுல குத்தங்குறை கண்டுபிடிச்சி அதை பத்தி பேசி மக்களை திசை திருப்புறதா உன்னுடைய நோக்கம். முத அடியே ஒன்றிய அரசு தான் அதை பத்தி கடுமையா சொல்லியிருக்காரு. பாண்டிச்சேரி டிசர்வ்ஸ் அ ஸ்டேட் லெவல்ல ஒரு ரெகக்னேஷன், அந்த அது வந்து லாங் பெண்டிங் டியூ, அதை பண்ணுங்கன்னு துணிச்சலோட அவர் வந்து ஒன்றிய அரசும் பேசியிருக்கிறாரு. ரேஷன் கடையை தரங்கய்யா, அது ஃபுல்லி ஃபங்க்ஷனாக கொண்டு வாங்கய்யா, அது மக்களுக்கான விஷயங்களை பண்ணுங்கய்யான்னு வெற்றி தலைவர் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு. இதுதான் உண்மை.
இல்லை, உண்மையிலே அது தலைவர் பேசிய பிறகு நிறைய தாய்மார்கள், பாண்டிச்சேரியில் இருக்கிற தாய்மார்கள் பல யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே எங்ககிட்ட ரேஷன் அட்டை இருக்குது, ரேஷன் கடைகள் இங்கே இல்லை, பொருள் இல்லைன்னு பாண்டிச்சேரியில் இருக்கிற மக்களே பேசியிருக்கின்ற பொழுது இங்கே பல பேர் வந்து அவர் தப்பாக பேசிட்டாருன்னு ஒரு
பாத்தீங்களா?